கோபேந்திர சுற்றி பெரும் பெரும் அறிஞர்கள், பெரிய பெரிய நண்பர்கள், எழுத்தாளர்கள், இலக்கிய ஜாம்பவான்கள் எல்லாரோடையும் நான் டவுசர் போட்ட நாள் மூலம் பழகியவன். நான் பார்த்த ஆட்கள்லாம் பெரிய பெரிய ஆட்கள். ஜஸ்டிஸ் மகாராசன், சுப்பா ஆறுமுகம், ஜெயகாந்தன், சிதம்பரநாதன், ரகுநாதன், அது பெரிய பெரிய ஜாம்பவான்கள் எல்லாரும் அல்ல. எல்லாருடைய பேச்சுகளும் எல்லாருடைய கட்டுரைகள் எல்லாருடைய நூல்களையும் வாசித்து அறிந்தவன். இவ்வளோ பேர்லாம் இருக்கும்போது நேரத்துக்கு நம்ம எழுதி கிழிச்சிட போகிறோம் அப்படின்னு தான் நான் 20 வயசுல இனிமேல் எழுதக்கூடாது, இந்த மேடையில் முழங்கக்கூடாது, இந்த கவிதையெல்லாம் பாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 20 வயசுலேயே தீர்மானம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நமக்கு தலையில் ஓத்த விதி, பத்திரிகையாளனா தான் எழுதுகிற வேலை தான் போய் கிடச்சிது நமக்கு. அதனால் ஒரு 17 வயசுலேயே பத்திரிகையில் அப்படியே போய் சேர்ந்தாச்சு. அப்போ கூட பெரிய பெரிய ஜாம்பவான்கள், முரசொலி அடியார், தெல்லூர் தர்மராசன், வலம்புரி ஜானு, ஜெயகாந்தன், இது மாதிரி கோபண்ணா, இது மாதிரி ஆட்கள், பால்யு, குமுதம் பால்யு, இது மாதிரி ஆசிரியர்களோடு நடத்திய பத்திரிகையில் ஒரு பங்களிப்பாளராக அதில் எழுதுகிறவனாக ஏதாவது எழுதுவேன். அதுதான் நம்ம எழுத. அப்போது நூலில் வடிவெல்லாம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு யோசிக்கல. ஆனால் எல்லாரும் என்ன நல்லா தான் எழுதுறேன், எனக்கு எழுத வேண்டியதானே, எழுத வேண்டியதானே, புதுசாக எனக்கு பண்ண வேண்டியதானே அப்படின்னாங்க. அதெல்லாம் பார்க்கல, நம்ம உள்ள எவ்வளோ இருப்பானுங்க நம்ம ஆளை, அவங்களுக்கு ஏன்னா தொண்டு செய்வோம், அவங்களுக்கு ஏன்னா சேவை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி பெரிய பெரிய எழுத்தாளர்களோட அவங்க நூலாக்கிறதுக்கு உதவியாக இருக்கிறது, அவங்கள படைப்புகளை கொண்டு வரத்துக்கு என்ன முயற்சி செய்கிறது, அவங்க படைப்புகளை வந்து நூல் என பதிப்புக்காரர்கிட்ட சொல்லி போட வைக்கிறது, இப்படியே தான் என் வாழ்க்கையை வந்து கழிச்சேன். 2000க்கு பிறகுதான் கூட இருக்க இந்திரன், ஜீவபாரதி, இது மாதிரி எழுத்தாளர்லாம் வந்து நாங்களும் டவுசர் போட்ட ஆளுங்களும் அவரோட பழகினவன். ஐயோ நல்லா எழுதுற, என்ன புஸ்தகம் எழுதணும். எங்கள் மாமனார் தேவபாரதி, ஏ இவ்வளோ எழுதுற நல்லா பண்ணுறேன், என்னத்து எழுதி புஸ்தகம் எழுத வேண்டியானியா, புஸ்தகம் எழுத வேண்டியான்னு சொல்லிட்டு ஒரே நம்ம நெருக்கி தள்ளினாங்க. அதில் தான் எழுத ஆரம்பித்தேன். எழுத ஆரம்பித்தேன். அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி பேட்டிகள்லாம் பத்திரிகையில் வந்து பேட்டியெல்லாம் தொகுத்தேன். பேட்டி தொகுத்து ஒரு நூல் வடிவம் கொண்டு வந்தேன். அதுக்கப்புறம் சில ஆய்வு நூல்கள், பெரியாரை பற்றி ஒரு ஆய்வு நூல் சில பண்ணேன், மணியம்மையாருடைய ஆய்வு நூல்கள் சில பண்ணேன். அது மாதிரி கொஞ்சம் திராவிட சித்தாந்தத்தில் நமக்கு பற்றுடையதுனால அந்த சம்பந்தப்பட்ட நூல்கள்லாம் சிலதான் படித்தேன். அதுக்கப்புறம் சமீபத்தில் வந்து சத்யா பதிப்பகம்னு சொல்லிட்டு நம்ம தோழர் நண்பர் அவர் மணிவண்ணன், அவர் வந்து பதிப்பாளர் சங்கத்தில் அடிக்கடி சந்திக்கிறது. அவர் என்ன எழுதுங்க சார், எழுதுங்க சார், எழுதுங்கன்னு சொல்லிட்டு என்னை ஸ்க்ரூ பண்ணி ஸ்க்ரூ பண்ணி விட்டு இப்போ 15 புத்தகத்துக்கிட்ட என்னை எழுத வச்சிட்டார் அவர். எழுத்தாளர்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நானா எழுத்தாளனான்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு சந்தேகம்தான். ஏதோ பல விஷயங்கள் கற்றுக்கிறோம், கண்டதை கேட்டதை கற்றதை நூல் வடிவில் ஆக்கிறோம், அவ்வளோதான். அது மாதிரி தான் வந்து இது நாள் வரைக்கும் புத்தகங்கள் வந்து இதோட இன்னொரு புத்தகமும் பேசப்படுவதாக இருந்து சீன புரட்சியை பற்றி தினகரன் பேசுகிறதா இருந்து அவர் ஒவ்வொரு மாதமும் அவருடைய ஷெட்யூலில் வரவே முடியல.
சீன புரட்சி, சீன புரட்சி எப்படி எப்படி சீனாவுடைய தொன்மை காலம் எப்படி இருந்து, அது மொழி தோன்றிய விதம், அந்த மொழிக்கு பின்னால் சீன புரட்சி எப்படி உருவாகிச்சு, அந்த உருவான பிறகு பின்னால் வந்து எப்படி அது வளர்ச்சி பெற்றது, சீனாவில் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் எப்படி வேறு ஒன்றுச்சு, பின்னால் சோவியத் உதவியோடு சீனா வந்து எப்படி மாசோதின் கையாண்டார், பின்னால் அவருக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள், கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தில் வந்து சில கொன்று அழித்தான் ஒரு தேசத்தை கட்டமைக்க வேண்டிய நிலைக்கு எப்படி அவர் தள்ளப்பட்டார், அதுக்கு அவரை ஆற்றிய எழுதுவிடைகள் சொல்லிட்டு சீன புரட்சியை பற்றி ஒரு புத்தகம் ஒன்று எழுது. அது 3 புத்தகம் தான் இன்றைக்கு பேசப்படுவதாக இருந்தது. 2 புத்தகம் பேசிட்டாங்க. இது மாதிரி இதுக்கு அடுத்து தொடர்ந்து நான் வந்து நூல்கள் எழுதி கொண்டிருக்கேன். எழுதுறது ஒரு சுகமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ 60 வயசுக்கு மேலே ஒரு ரிட்டையர்மெண்ட்டு ஏஜ். இதுக்கப்புறம் தொஞ்சி விடக்கூடாது, எழுதாமல் எதுவுமே வேலை செய்யாமல் சும்மாவே உட்காந்தா என்ன ஆகுறது? ஒரு சோம்பேறித்தனமும் உடம்பு வந்து ஒரு நலிவும் அதுதான் ஏற்படும் சொல்லிட்டு எனக்கு மனசுக்குள்ள ஒரு ஐடியா. ஆனால் குறைஞ்சது டெய்லி ஒரு 20 பக்கமாவது எதையாவது எழுதி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி ஒரு நோக்கத்தோடு 20 பக்கங்கள் இந்நாள் வரைக்கும் எழுதிட்டு இருக்கேன். எழுதி ஏதாவது ஒரு நூல் வரைக்கும் கொண்டு வந்து வரிசையாக வந்துட்டு ஐநா சபையை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன், பிடல் காஸ்ட்ரோ பற்றி ஒரு சேகுவாரை பற்றி ஒரு புத்தகம் எழுதினேன், கார்கே பற்றி ஒன்று எழுதினேன், ஸ்டாலினை பற்றி எழுதினேன். இது மாதிரி சர்ச்சில், வின்ஸ்டன் சர்ச்சிலை பற்றி, சுருட்டு மனிதன் வின்ஸ்டன் சர்ச்சில், அது வந்து ரொம்ப ரொம்ப பேசப்பட்ட புக் அது. ஏன்னா வந்து அவன் சோவியத் சேர்ந்த வின்ஸ்டன் சர்ச்சில்னா சொன்னால், இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சா மதத்தின் பேராலும் ஜாதியின் பேராலும் ஒருவரை கொன்றழித்து கொண்டு மடிவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ சொல்கிறான்? 1942 சொல்கிறான். சுதந்திரம், ஆனால் இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கக்கூடாது, இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்தா மதத்தின் பேரால் ஜாதியின் பேரால் மக்கள் வந்து கொன்றொழித்துக் கொள்வார்கள், ஆனால் சுதந்திரம் கொடுக்க வேணாம் இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணுறான். ஒரு தீர்க்க தரிசனம் மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதான் இன்னைக்கு வரைக்கும் அதான் நடக்குது.
இன்னை வரைக்கும் அதான் நடந்துட்டு இருக்கு. இந்த மொழி விட்டு பாருங்க, இப்போ நீங்கள் அந்த அமித்ஷா என்ன சொல்லியிருக்காங்க, எல்லாரும் இங்கிலீஷ்லாம் வந்து படிக்காதீங்க, ஹிந்தியை படிங்க அப்படின்றான். எவ்வளோ கணக்கு தனமாக இருக்குது.
நம்ம வளர்ச்சிலாம் தடுக்கணும்.
வளர்ச்சி தடுத்து அது இந்தின்றது பின்னால் ஒரு அது வந்து வங்க மொழி, கரிபோலி மொழி, சமஸ்கிருதம், உருது இதெல்லாம் சேர்ந்து 2 வருஷம் வெள்ளைக்காரன் வரான் பார்த்தா இங்கே பார்த்தா ஒவ்வொரு மொழியும் ஒவ்வொருத்தரும் பேசிட்டு இருக்கானுங்க. ஒரு பொதுவான மொழியே இல்லை. நம்மளாம் பார்த்தா இருக்கு, நம்ம நாட்டில் ஒரே மொழி தான் இருக்குது. இங்கே பார்த்தா என்னடா 1008 மொழி இருக்குது, என்னமே ஒரு மொழி இருக்குது. எழுத்து மொழியும் வந்து அப்போல்லாம் வந்து எழுத்து மொழி கரிப்பு, அப்போ இந்திலாம் வந்து எழுத்து மொழியே கிடையாது. அவங்களாம் சரி புதுசாக ஒரு மொழி வந்து உருவாக்க, ஒரு பொது மொழியை உருவாக்கலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், கரிபோலி, சமஸ்கிருதம், வங்க மொழி, இதெல்லாம் சேர்ந்து எல்லாம் சேர்ந்து ஒரு 2 வருஷத்துக்கு ஆட்களை நியமித்து ஹிந்தி மொழி உருவாக்குறான். ஹிந்தி மொழி உருவாக்குறது மட்டும் இல்லாமல் அந்த ஹிந்தி மொழியில் பைபிளை உருவாக்குறான். அதுக்கப்புறம் ஹிந்தி வந்து இந்தியா முழுக்க அப்படி பரவுது. அப்போ எப்பவுமே இங்கிலீஷ்காரங்க இங்கே இங்கிலீஷில் எப்பவுமே ஹிந்தி மத போதகர்கள் இங்கிலீஷில் வந்து இங்கிலீஷில் பைபிள் வந்த பிறகு தான் இங்கிலீஷ் பரவுது. அது மாதிரி அவன் பைபிளை உருவாக்கி ஹிந்தியில் இந்தியை வந்து இந்தியா முழுக்க பரவ வச்சுட்டு இன்றைக்கி இது இந்நாள் வரைக்கும் இது மாதிரி கொண்டு வந்துட்டானுங்க. அது மாதிரி ஒரு மொழியை வந்து விரும்பி படிக்கணும். ஹிந்தி பிரச்சார சபான்றது 1918லேயே இங்கே தமிழ்நாட்டில் உருவாயிடுச்சு. காந்தி வந்து 1918லேயே இங்கே வந்து உருவாக்குறாரு. அப்போ ஹிந்தி எல்லாரும் அவங்க படிக்கிறாங்க, அது ஒரு படிக்கிற மொழி தான். அவன் தான் தமிழ் பாட இதில் ஸ்கூலில் வந்து ஹிந்தி கிளாஸ் இருந்து அந்த அப்போலாம் ஹிந்தி கிளாஸு, ஹிந்தி டீச்சர் இருந்தாங்க. அப்போ ஹிந்தி டீச்சர்லாம் இருப்பாங்க, ஹிந்திலாம் அப்போ சொல்லி கொடுத்துருந்தாங்க. அது பெருசாக அவங்க விரும்பி படிப்பாங்க அப்போ கவர்மெண்ட் ஹை ஸ்கூலில். இப்போ வந்து அது என்ன இந்த ஆங்கில மீடியம் சொல்லிட்டு வந்த பிறகு ஆங்கில மீடியத்தோடு அப்புறம் தமிழ் ஹிந்தி மீடியம் வந்துடுச்சு. இப்போ ஹிந்தி இப்போ அதனால் இப்போ வளர்கிற தலைமுறை என்ன ஆயிடுச்சுன்னா ஹிந்தியும் தெரில, இங்கிலீஷும் தெரில, தமிழும் தெரில. என் பேரன் உண்டு, தமிழும் பேசவும் தெரில, எழுதவும் தெரில. இங்கிலீஷ் பேசவும் ஒழுங்காக தெரில, எழுதவும் தெரில. என்ன ஜென்ரேஷன் எப்படி வளருன்ற ஒரு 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 இந்த ஒரு இக்கட்டான நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். இதெல்லாம் ஒரு விடிவு காலம் வரும், நம்பிக்கை தானே வாழ்க்கை. வாழ்வோம், நம்புவோம்.